கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உன் கால் நடையை சீர்தூக்கி பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது உன்னுடைய கால் நீ எங்கெல்லாம் போனீங்களோ அதை சீர்தூக்கி பாருன்னு சொல்லிப்பார். வேதத்துல பார்த்தீங்கன்னா கால்களுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் பைபிளில் கொடுத்துருக்கோம். தீமை செய்து விரைந்தோடும் காலோடு கர்த்தருக்கு அருவருப்பான்னு போட்டிருக்கோம். உங்க உபாகமத்துல உங்கள் உள்ளங்கால் மிதிக்கிற இடங்கள்லாம் உங்களுக்கு சொந்தமாக கற்றுக் கொடுத்துருப்பாரு. யோர்தானின் நதியில அவருடைய ஆசாரியர் கால் படும்போது அந்த நதி ரெண்டா பிளந்திருக்கும். அப்போ பாதங்கள் இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வருது. நம்ம கால், நம்மோட கால்களுமே இதுக்கு எங்கெல்லாம் போயிருக்கலாம், தேவனுக்கு புரியலாத இடத்துக்கெல்லாம் போயிருக்கலாம், தீமை செய்ய விரைந்தோட போயிருக்கலாம், தேவன் செய்ய சொன்ன காரியத்துக்கு போகாம இருந்திருக்கலாம். இப்போ நம்ம கால்களால் செய்த எல்லா பாவத்துக்கும் இந்த மன்னிப்பு கேட்போம். இனி அந்த கால்களால கர்த்தருக்கு பிரியமான இடத்துல போனோம், கர்த்தருக்கு பிரியமான இடத்துல தான் போனோம், கர்த்தருக்கு பிரியமானதை செய்யறதுக்கு கால்கள் போனோம், அதுக்கு ஒப்பு கொடுப்போம். கண்டிப்பாக இந்த உலகத்துல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையும் வல்லமையுள்ள வாழ்க்கையும் தேவன் கண்டிப்பாக தருவார். நீங்க போகிற எல்லாரும் உங்களுக்கும் ரட்சிப்பு வரும், உங்களுக்கும் சமாதானம் வரும், உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கை வரும். ஆனால் நீங்க போகிற இடம் எல்லாம் அந்த ஒரு நிறைவு, சாட்சி, ஒரு அற்புதம் கர்த்தர் கிருபை செய்வார். பரிசுத்த ஆவியானவர் எல்லாரும் பெறுவாங்க. பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தேவன் தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.